சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், கொச்சின் போன்ற நகரங்களில் இருக்கும் விமான சேவையைப் போல கோவைக்கு என்று கிடைக்கும் என்று 10 ஆண்டுகளுக்கு மேலாக கோவை மக்கள் காத்து கிடக்கின்றனர். விமான நிலைய விரிவாக்கம் என்பது அவ்வளவு எளிதானதல்ல. நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை தாண்டி நடக்க வேண்டியிருக்கிறது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டாலும், இப்போது உள்ள கோவை விமான தரைத்தளத்தை நாம் முழுவதுமாக பயன்படுத்துகிறோமா என்று கேட்டால் இல்லை என்றே பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது உள்ள கோவை விமான தளத்தை வைத்தே கோவையிலிருந்து துபாய்க்கு விமான சேவையை செயல்படுத்த முடியும். இதில் வேடிக்கை என்னவென்றால், சிறிய ரக விமானங்களை வைத்து ஷார்ஜாவுக்கு கோவையிலிருந்து விமான சேவை செயல்பட்டு வரும் நிலையில் கோவையிலிருந்து துபாய்க்கு மட்டும் விமான சேவையை அறிமுகப்படுத்தாதது ஏன் என்ற கேள்வியை மக்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். இதற்கான விடையை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னரே கையெழுத்தாகி தயாராக உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? கடந்த 2009ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தியா மற்றும் துபாய் இடையே விமான போக்குவரத்து தொடர்பான பைலேட்டரல் ஒப்பந்தத்தில் கோவையும் இணைக்கப்பட்டது. அப்போது மக்களவை உறுப்பினர்களாக இருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த MP பிரபு மற்றும் CPM-ஐ சேர்ந்த சுப்பராயன் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக அப்போதைய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் பிரபுல் பட்டேல் உதவியுடன் கோவை விமான நிலையம் அந்த முக்கிய ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டது. இந்தியா துபாய் ஒப்பந்தத்தின்படி அனுமதிக்கப்பட்ட 54,200 வாராந்திர இருக்கைகள் முழுவதும் ஏற்கனவே துபாய் நாட்டின் எமிரேட்ஸ் விமான நிறுவனத்தால் இந்தியாவில் முழுவதுமாக பயன்படுத்தப்பட்டுவிட்டது. மேலும் அன்றைய சூழலில் எமிரேட்ஸ் நிறுவனம் மட்டுமே சேவை வழங்கி வந்தது. இவை அனைத்தும் ஒயிட் பாடி எனப்படும் பெரிய ரக விமானங்கள் ஆகும். இத்தகைய விமானங்களை கோவையில் தரை இறக்க முடியாது என்பதால் எமிரேட்ஸ் நிறுவனம் கோவை மீது ஆர்வம் காட்டவில்லை. இந்த சூழலில் 2010ஆம் ஆண்டுதான் முதல் முறையாக துபாய் நாட்டின் சிறிய ரக விமான நிறுவனமான ஃப்ளை துபாய் இந்தியாவிற்கு சேவையை தொடங்கியது. பின்னர் 2014ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தத்தின்படி கூடுதலாக 11,000 இருக்கைகள் துபாய் அரசுக்கு இந்தியாவால் வழங்கப்பட்டது. மும்பை மற்றும் டெல்லிக்கு சேவை தொடங்குவதற்கு தேவையான அதிகப்படியான இருக்கைகளை எமிரேட்ஸ் விமான நிறுவனம் இந்த 11,000 இருக்கைகளை கொண்டு ஈடு செய்தது. இதுபோன்ற காரணங்களால் ஃப்ளை துபாய் நிறுவனம் கோவையில் சேவையை தொடங்கவில்லை. இந்திய விமான நிறுவனங்கள் கோவையிலிருந்து துபாய்க்கு சேவை தொடங்க எவ்வித தடையும் இல்லை. இந்திய விமான நிறுவனங்கள் பெரும்பாலும் மும்பை, டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத் ஆகிய விமான நிலையங்களில் மட்டுமே அதிக சேவையை வழங்கி வருகின்றன. கோவை விமான நிலைய விரிவாக்கம் நடந்தால் மட்டுமே அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல ஏதுவாக இருக்கும். பெரிய ரக விமானங்கள் கோவையில் தரை இறங்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் நினைத்தால் இப்போது உள்ள கட்டமைப்புகளை வைத்தே கோவை துபாய் இடையே நேரோ பாடி ரகத்தைச் சேர்ந்த சிறிய விமானங்களை கொண்டு கோவை துபாய் விமான சேவையை தொடங்க முடியும்.
விமான சேவை அறிமுகப்படுத்துவது முழுக்க முழுக்க மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒன்றாகும். இதில் மாநில அரசு செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்பதே பல பேருக்கு தெரியாத ஒன்றாகும். கோவையின் வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தி வருகிறோம் என்று தொடர்ந்து கூறி வரும் மத்திய அரசு, கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கோவை துபாய் விமான சேவையை இன்னும் நிறைவேற்ற முனைப்பு காட்டாதது ஏன் என்ற கேள்வியை கோவை மக்கள் முன்வைக்கின்றனர்.